Welcome to Travel Pokkisham. இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பெங்களூர் அல்சூரில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 800 வருஷம் பழமையான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் தான். இந்த கோயிலானது 12th செஞ்சுரியில் மைசூர் மகாராஜாவால் அறுபடை வீடான திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலை இன்ஸ்பயர் பண்ணி கட்டப்படுது. பெங்களூரில் இருக்கக்கூடிய அவரோட மாமாக்கு கண்ணில் ஏதோ ஒரு நோய் இருந்ததுனால திருத்தணி முருகர்கிட்ட மகாராஜா வேண்டிக்கிறாரு. அவர் மைசூர் போகிறதுக்குள்ளே அந்த நோயானது குணமடையுது. இதனால் திருத்தணியில் இருக்கக்கூடிய அதே மாதிரி ஒரு சின்ன மினியேச்சர் கோயிலை இங்கே கட்டுறாரு. இங்கே மெயின் என்ட்ரன்ஸ் ஆனது மூன்று நிலை கோபுரத்தோட ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. திருத்தணியில் இருக்கிற மாதிரியே யானை இங்கே முருகருக்கு வாகனமாக அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய முருகர் அறுபடை வீடான திருத்தணியில் இருக்கக்கூடிய ஆனந்த முருகரை அப்படியே ரெப்ளிகேட் பண்ணுறாரு. வள்ளி மற்றும் தேவசேனை அவர்களுக்கு இங்கே தனியாக சன்னதி அமைஞ்சிருக்கு. கோயிலுக்குள்ள நீங்கள் பிள்ளையார், அர்த்தநாரீஸ்வரர், துர்கை, சண்டிகேஸ்வரர், சூரிய நாராயணர், அகஸ்திய ரிஷி, காலபைரவர், நாகர் சன்னதி இங்கே உள்ள பார்க்கலாம். கோயிலோட வெளிப்புறத்தில் வந்தீங்கன்னா அழகான ஒரு தெப்பக்குளமும் அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மலேசியா பட்டுக்கேவில் இருக்கிற மாதிரியே இங்கே 26 அடி உயரத்தில் முருகர் நம்மளுக்கு அழகாக காட்சி தராரு. இந்த கோயிலில் தைப்பூசம், ஆடி கீர்த்திகை, பங்குனி உத்திரம், சூரசம்பாரம், கந்த சஷ்டி, காவடி எடுக்கிறது எல்லாமே ரொம்பவே விசேஷமாக பண்ணுவாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. ரீசெண்டாக கோயிலுக்கு போனப்போ அங்கே இருக்கக்கூடிய கோயில் மண்டபத்தில் முருகரை நினைச்சு ஒரு அருணகிரிநாதர் பாடல் பாடின்னு இருந்தார்.
கீதநாதம் வேண்டாம், ஞானமோ வேண்டாம், கீதநாதம் கீதமூர் கணபதிக்கு, வெற்றி வடிவேல் முருகனுக்கு, முத்தை தருவத்தை கிரகயத்தை கிரகத்தை சரவண முத்தை குருவித்தை குருபர எனவோ.
மெய் சிலிர்த்து போனேன்.
முக்கட் பரமக்கு குருவி முற்பட்டது கற்பி திருவரு முப்பத்து முவர்க்க தமரரும் மணி பேண. பத்து தருகத்தை கனையொரு ஒற்றை கிளிமத்தை பொழுதொரு பத்தல் மலர்வந்த.